நாம் தமிழர் கட்சி என்பது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி தானே தவிர தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. அந்த உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போகிறாரே, அவருடைய பேர் தெரியுமா, அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, அவருடைய என்ன படிச்சிருக்காரு தெரியுமான்னு கேட்டால் அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான வாய்ப்பே கிடையாது.
தேர்தல்
ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது.
இருக்காங்க. ஏதோ உங்க அப்பா சொன்னாங்க,
எனவே இந்த சின்னம் என்பது இந்த தேர்தலில் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு வந்து உதயசூரியன் ரெட்டலை அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே போவாங்க.
அதனால தான் அந்த
அந்த தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆகும்னா நம்பரை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த மிஷினில் அந்த சின்னம் எத்தனாவது நம்பரில் இருக்குது அப்படின்றதான் சொல்லுவாங்க.
வேலை 19வது இடத்துல
நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் மறுக்கப்பட்டுருது, வேற ஏதாவது ஒரு சின்னம் தான் கொடுக்கப்படுது இந்த தேர்தலில் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்குகள் என்பது குறையுமா?
சொன்னேன் இல்லையா? இல்லை நாம் தமிழர்
அந்த மிஷினை அவங்க மாற்றி வச்ச அந்த பூத்தில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற பூத்துகள் எப்படி கணிசமான வாக்குகள் விழுந்துச்சோ அதே மாதிரியான வாக்கு தான் அந்த பூத்துலேயும் வந்து விழுந்துருந்துச்சு. அதில் மிகப்பெரிய வேறுபாடு கிடையாது. ஆனால் திமுகவுக்கு தான் அதனால் அந்த பூத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சு. அப்படின்னும் போது இந்த கரும்பு விவசாயி சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு அழகான அற்புதமான ஒரு விஷயம் தான் சொல்லணும்.
ஸோ இந்த அளவுக்கு.
ஏன்னா அது ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம். இவங்க வெளியே இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்றாவதுல போய் அமுக்குங்க, ஒன்றாவதுல தான் உதயசூரியன், ஒன்றாவதுல போய் அமுக்குங்க, ஒன்றாவதுல போய் அமுக்குங்கன்னொடனே இந்த பெரியவங்க வயசானவங்களாம் வழக்கம் போல் வந்து அந்த ஒன்றில் அமுக்கிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் அபிஜித். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான அந்த கரும்பு விவசாயி சின்னத்தை இப்போ கர்நாடகாவை சார்ந்த ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு, புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு லெட்டர் பேடு கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. அந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பல இடங்களில் போட்டி போட போகிறோம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு தேசிய கட்சி அப்படின்ற அளவில் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை நாம் தமிழர் கட்சியின் கையில் இருந்த அந்த விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சி வந்து தவற விட்டுருச்சா, நாம் தமிழர் கட்சி சின்னத்தை இழந்துருச்சா, எப்படி தேர்தலை எதிர்கொள்ள போகிறாங்க, இதனால் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட்டு சதவீதம் பாதிக்கப்படுமா அப்படின்ற மாதிரியான பல கருத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சங்கிகளும் உடன்பிறப்புகளும் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த சின்னத்தை வச்சு தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, போச்சா சின்னம் போச்சா அப்படின்ற அளவில் அவங்களும் அவங்களோட அந்த மகிழ்ச்சியை வந்து சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்துவதை நம்மளால் பார்க்க முடியுது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறி போயிருச்சா, நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது சின்னம் நம்மளுக்கு கிடைக்கலன்னா இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறையுமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சி என்பது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சி தானே தவிர தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி கிடையாது. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சியை அங்கீகரிக்கணும்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கணும், சட்டமன்றத்தில் பார்லிமெண்டத்தில் வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விதிமுறைகள் இருக்குது. அதற்கு உட்பட்டு வரும்போது தேர்தல் ஆணையம் ஒரு கட்சியை வந்து அங்கீகரிப்பாங்க. அப்படி அங்கீகரிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கென்று நிரந்தரமான ஒரு சின்னம் ஒதுக்கப்படும். அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்தை வேற யாருக்குமே தேர்தல் ஆணையம் எப்போதும் கொடுக்காது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா தேர்தலையும் அந்த கட்சி என்பது அந்த சின்னத்திலே வந்து போட்டிட்டுக்கலாம். இல்லை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு தடவை கொடுக்கக்கூடிய சின்னம் என்பது வேற ஒரு இடத்துல இல்லை வேறு மாநிலத்திலே வேறு யாருக்காச்சும் மாற்றி கொடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் என்பது இருக்குது. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த தடவை நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த 5 ஆண்டுகளாக ஒதுக்கப்பட்டிருந்த அந்த கரும்பு விவசாயி சின்னம் என்பது இப்போ புதிதாக தொடங்கப்பட்டிருக்கூடிய கர்நாடகாவில் தொடங்கப்பட்டிருக்க அந்த லெட்டர் பேடு கட்சிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவங்க தமிழ்நாட்டிலையும் வந்து போட்டி போட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் இல்லை நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டு அந்த சின்னத்தை எப்படியாச்சும் வாங்குவோம், அவங்க கூட நாங்கள் வந்து ஃபைட் பண்ணி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்ல போகிறது. இல்லை தேர்தல் ஆணையம் வந்து மறுத்துட்டாங்க, எங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாலும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் வாதாடியாச்சும் இந்த சின்னத்தை நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓரளவு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் இங்கே வந்து சாதகங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் அந்த லெட்டர் பேட் கட்சியை விட சீனியர். 3 தேர்தல்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இந்த விவசாய சின்னத்தை பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கணிசமாக வாக்குகளும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உயர்ந்துக்கிட்டே வருது. அந்த கர்நாடகா கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொத மொத தேர்தலில் போட்டிடுறாங்க. லெட்டர் பேடு கட்சி தான், அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் கிளைகள் இருக்கும், அப்படி இருக்கும்னு எதுவும் சொல்ல முடியாது. எனவே ஓவராலாக பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் மறுக்கப்பட்டுருது, வேற ஏதாவது ஒரு சின்னம் தான் கொடுக்கப்படுது இந்த தேர்தலில் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்குகள் என்பது குறையுமா, இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அது ஒரு பாதகமாக அமையுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலம் இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இவங்க எல்லாருமே இந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மனதில் பதிய வச்சு அனிச்சையாக அவங்க வந்து அந்த சின்னத்தில் போய் ஓட்டு போடுற மாதிரியே தான் மக்களை வந்து மண்டையை கழுவி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நான் வந்து போன முறை 2021 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்காக எங்கள் பூத்தில் நான் பூத் ஏஜெண்டாக இருந்தேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயதானவர்கள் அவங்களுக்கு வந்து யாராச்சும் உதவி பண்ணணும் ஓட்டு போடுறதுக்கு. அப்போ அவங்க உள்ளே வரும்போதே சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்படி வெளிப்படையாக சொல்லிட்டு ஓட்டு போடுறது தப்பு தான். இருந்தாலும் பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்ப்பா, தம்பி ரெட்டலைக்கு ஓட்டு போடணும்ப்பான்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ அவங்களுடைய உறவினர்களோ யாரோ போய் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க ஓட்டு போடுவதற்கு. அந்த பெரியவங்களை கூப்பிட்டு, வயதானவர்களை கூப்பிட்டு, ஏங்க இப்போ தேர்தலில் அந்த உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போகிறாரு, அவருடைய பேர் தெரியுமா, அவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, அவருடைய என்ன படிச்சிருக்காரு தெரியுமான்னு கேட்டால் அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது. ஏதோ அவங்க அப்பா சொன்னாங்க, இல்லை அவங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, அவங்களுடைய அண்ணன் சொன்னாங்க, இல்லை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக திமுக ஓட்டு போடுறோம் அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்க வந்து அந்த சின்னத்தில் வந்து அமைக்கிட்டு இருக்காங்க. பல தேர்தல் இப்படி தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்க வந்து வேட்பாளருடைய குவாலிஃபிகேஷனையோ இல்லை அந்த அரசு அந்த கட்சி அறிவித்த அந்த திட்டங்களை பற்றி பெரிதாக அவங்க கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. எங்கள் ஊரில் எங்கள் எல்லாரும் வந்து நாங்கள் திமுக போடுவோம்பா, எங்கள் குடும்பம் எப்பயுமே அதிமுக போடுவோம்பா அப்படின்ற அடியில் தான் அவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. எனவே இந்த சின்னம் என்பது இந்த தேர்தலில் ஒவ்வொரு தேர்தலையும் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால தான் அந்த அதிமுகவில் சண்டை வந்தபோது கூட யார் சின்னம் வந்து அந்த சின்னம் வந்து யாருக்கு ஒதுக்கப்படணும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியே வந்து அவங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா சின்னம் இருந்தால் அதுக்காக உழுகிறக்கூடிய ஒரு ஓட்டு என்பது இருக்குல்ல, அதை வைத்துக்கொண்டு நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி தான் இங்கே பெரும்பாலான கட்சிகள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த சின்னத்துக்கு ரொம்பவே இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுபோல சின்னங்களை வைத்து நடக்கக்கூடிய அந்த அரசியலில் சில நேரங்களில் கேலி கூத்தும் நடக்கும். எங்கள் தொகுதியிலேயே ஒரு பூத்தில் அப்படி ஒரு கேலி கூத்து நடந்துச்சு.
அந்த தேர்தல் நேரங்களில் என்னன்னா, ஒரு வந்து உதயசூரியன் ரெட்டலை அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே போவாங்க. அந்த தேர்தல் நெருங்க நெருங்க என்ன ஆகும்னா நம்பரை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த மிஷினில் அந்த சின்னம் எத்தனாவது நம்பரில் இருக்குது அப்படின்றதான் சொல்லுவாங்க. 19வது இடத்துல இருக்குது, 7வது இடத்துல இருக்குது, 3வது இடத்துல இருக்குது, 1வது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க மக்களுக்கு. பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்குலாம் அப்படி தான் சொல்லுவாங்க, நீங்கள் 1வதுல போய் ஓட்டு போடுங்க, 3வதுல ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி எல்லாத்துக்கும் அனுப்பும்போது ஒரு பூத்தில் மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா பேலட் மிஷினை வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுட்டாங்க. அதாவது 1ஆம் நம்பரை வந்து ரெண்டாவதுல இருந்தும் இன்னும் ரெண்டாவது மிஷின் வந்து ஃபஸ்ட்டும் வச்சுட்டாங்க. அந்த ரெண்டாவது மிஷினில் ஃபஸ்ட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சுயேட்சை வேட்பாளர், சுயேட்சையோ அது ஒரு டம்மி கேண்டிடேட்டோ ஃபஸ்ட்டு வந்து இருந்துச்சு. இவங்க வெளியே இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்றாவதுல போய் அமுக்குங்க, ஒன்றாவதுல தான் உதயசூரியன், ஒன்றாவதுல போய் அமுக்குங்க, ஒன்றாவதுல போய் அமுக்குங்கன்னொடனே இந்த பெரியவங்க வயசானவங்களாம் வழக்கம் போல் வந்து அந்த ஒன்றில் அமுக்கிட்டாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுயேட்சை. கொஞ்சம் ஒரு பவர் ஏஜென்ட் வந்து பார்க்குற வரைக்கும் ஒரு 10 மணி 11 12 மணி வரைக்குமே அப்படி தான் வந்து போயிட்டு இருந்திருக்கு அந்த பூத்துலேயே. பவர் ஏஜென்ட் வந்து பார்த்துட்டு என்னப்பா மிஷின் மாறி இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் மாற்றி மிஷினை வச்சுருக்காங்க. அந்த பூத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த சுயேட்சைக்கு வந்து அதிகமான வாக்குகள் விழுந்திருக்கு. எந்த அளவுக்கு இவங்க வந்து மக்களை முட்டாளாக்கி வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அதாவது அவன் ஓட்டு போடக்கூடிய கட்சி தான், அவன் பரம்பரை பரம்பரையாக ஓட்டு போடக்கூடிய கட்சி தான். அவன் வந்து உதயசூரியனுக்கு தான் போகணும்னு நினச்சி போகிறான், இல்லை ரெட்டலைக்கு தான் போகணும்னு நினச்சி போகிறான்னு வச்சுட்டாலும் கூட அதை கூட சிந்திச்சு அந்த இடத்துல அமக்கக்கூடிய அந்த சிந்தனை வந்து மக்களுக்கு வரமாட்டது பாருங்க. அதான் வந்து இதில் ஆச்சரியமான விஷயம். அதைத்தான் வந்து இந்த அரசியல்வாதிகள் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒன்றில் அமுக்குன்னா போய் ஒன்றில் அமுக்கிறான், அது எந்த சின்னன்னு கூட அவன் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இருக்க மாட்டுதா, இல்லை சிந்திக்க மாட்டாங்களா அப்படின்றதான் அதில் புரியாத விஷயம். ஆனால் இதே இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே விஷயம் என்பது வேற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய எல்லோருமே நம்ம வந்து மிக தெளிவாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றியாளர் தான் வெற்றி பெறணும் அப்படின்ற தெளிவான மனநிலையோட தான் வந்து வாக்கு செலுத்துறாங்க. அவங்ககிட்ட போயிட்டு நீங்கள் எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதை எத்தனாவது நம்பரில் நீங்கள் கொண்டு போய் வச்சாலும் அவங்க தெளிவாக தேடி கண்டுபிடிச்சி அமுக்கத்தான் போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த மிஷினை அவங்க மாற்றி வச்ச அந்த பூத்தில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு மற்ற பூத்துகள் எப்படி கணிசமான வாக்குகள் விழுந்துச்சோ அதே மாதிரியான வாக்கு தான் அந்த பூத்துலேயும் வந்து விழுந்துருந்துச்சு. அதில் மிகப்பெரிய வேறுபாடு கிடையாது. ஆனால் திமுகவுக்கு தான் அதனால் அந்த பூத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டுருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு மிக தெளிவான ஒரு வாக்காளர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அப்படின்னும் போது நீங்கள் சின்னத்தை மாற்றி கொடுக்கறது வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னா நாம் தமிழர் கட்சியினரை வந்து தொடர்ந்து வாக்கு செலுத்தக்கூடியவங்க கட்சியை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் புதிதாக ஒரு சின்னம் வந்தாலும் அதை அவங்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக எளிதுதான். அதை மக்களே வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. அதாவது வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஓகே, இந்த தடவை சின்னம் மாறிடுச்சு, நம்ம அப்போ இந்த சின்னத்துக்கு தான் வாக்கு செலுத்தணும், இப்போ விவசாய சின்னம் இருக்காது போல இருக்கு அப்படின்ற அளவில் அவங்க ஓரளவு புரிஞ்சு வந்து வாக்கு செலுத்தக்கூடியவங்க தான். என்னன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து நிறைய பேர் போஸ்டர் அடிச்சுட்டாங்க, விவசாய சின்னத்தையே போட்டு போஸ்டர் அடிச்சுட்டாங்க, சோறு விளம்பரங்கள்லாம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் பொருள் செலவாக இருக்கும், அதை மட்டும் அவங்க மாற்ற வேண்டிய ஒரு இது இருக்கும். மற்றபடி இது வந்து தேர்தலில் எந்த விதத்திலும் பிரதிபலிக்காது அப்படின்றதான் என்னுடைய கருத்து, என்னுடைய நம்பிக்கையும் அதுதான் கூட.
எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு விழுகக்கூடிய வாக்கு என்பது விழுகும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்க தெளிவாக அந்த வாக்கில் செலுத்த தான் போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை விட்டுட்டு அற்பத்தனமாக இந்த சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடன்பிறப்புகளும் இந்த சங்கிகளும் வந்து சந்தோஷப்படுவதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா அவங்கள மாதிரியான முட்டாள்தனமான வாக்காளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் வாக்கு செலுத்தக்கூடிய எல்லாமே சிந்திச்சு வாக்கு செலுத்தக்கூடியவங்க தான். என்னதான் இருந்தாலும் இந்த கரும்பு விவசாய சின்னத்தின் மீது நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருக்குமே ஒரு காதல் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோடு நேரடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையோடு நேரடியாக ஒத்துப்போகக்கூடிய ஒரு சின்னம் தான் இந்த கரும்பு விவசாய சின்னம். தொடர்ந்து வந்து விவசாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் இயற்கையை பாதுகாக்கிறத பற்றியும் தான் அண்ணன் சீமான் அவர்கள் பல மேடையில் வந்து பேசிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியும் அதை வந்து நோக்கமாக வைத்து தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது இந்த கரும்பு விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு அழகான அற்புதமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அது ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம். இந்த சின்னம் வந்து நம்மளோட கை மீறி போயிருச்சு, கையை விட்டு போகுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியில் கூடிய எல்லாருக்குமே ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். ஆனால் அப்படி நடக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த சின்னம் நம்மளுக்கே மீண்டும் கிடைக்கும் அப்படின்றத நம்புவோம். சின்னம் இருந்தாலும் இல்லைனாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையோ கோட்பாடோ எதுவும் மாறப்போகிறதில்ல. தொடர்ந்து வந்து அவங்க அதே கொள்கையில தான் பயணிக்க போகிறாங்க. எனவே அவங்களுடைய வளர்ச்சியில் எந்த தடையும் இருக்க போகிறதில்ல. இருந்தாலும் இந்த சின்ன கையில் இருக்கிறது ஒரு கூடுதல் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இனி வரும் காலங்களில் நம்ம சின்னம் நம்ம தக்க வைக்கிறோமா அல்லது கைமாறி போகுதா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.